ஹாய் மக்களே, thank you so much for வாட்சிங் this recipe. ஸ்வீட்டுன்னு சொன்ன உடனே நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஆகுது பாயாசம் தான். அப்போல்லாம் எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன கப்பில் கொஞ்சமாக பாயாசம் ஊற்றி தருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் வீட்டிலேயே எப்படி சூப்பராக செய்யலாம்னு அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப simple and easy ingredient use பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம். அரைக்கப்பளவு ஜவ்வரிசி வந்து நான் ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு ஊற போடுறதுக்கு டைம் இல்லைன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். இது வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சிரும். இந்த அளவுக்கு ஊறி இருந்தால் தான் நமக்கு வந்து ஜவ்வரிசி வந்து சீக்கிரமாக வேகும். தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு இது வந்து வாய் அகன்ற பாத்திரத்தில் இது மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கிண்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அரை கப் ஜவ்வரிசிக்கு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணணும். தண்ணி வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து பெர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு இதை வந்து அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம ஜவ்வரிசி வந்து நல்லா ஊற வச்சதுனால இது ஒரு காமன் நேரத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி வெள்ளையாக தான் தெரியும் நமக்கு. கொஞ்சம் ஹீட் ஆக ஆக இந்த பால்ஸ் எல்லாம் நல்லா வெந்து கலர் வந்து ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட் கலராக மாறும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இது வந்து கிண்டாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா இது வந்து அடியில் வந்து ஒட்டிக்கிடும், ஸ்டிக்கி ஆகி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்பப்போ இது மாதிரி கிண்டி விட்டுட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதை வந்து நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சா பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, டிரான்ஸ்பரண்ட்டாக கிடச்சிருக்கு. இந்த உள்ளே வந்து வெள்ளை வெள்ளையாக உள்ளது வந்து நமக்கு வந்து ஹீட்டுனால தெரியும். மோஸ்ட்லி இந்த ஸ்டேஜ்லேயே இது வந்து வெந்துடும். இப்போ இது கூட கால் லிட்டர் அளவுக்கு கெட்டிய காய்ச்ச பால் வந்து நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். பால் ஆட் பண்ணி இது மாதிரி ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃப்ளேமை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நான் ஷேர் பண்ணுற ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ சீனி ஆட் பண்ணிக்கலாம். சீனி வந்து அரைக்கப்பளவு ஜவ்வரிசிக்கு அரைக்கப்பளவு சீனி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. சீனி ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை இது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முறை இதை மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நட்ஸை வந்து நம்ம நெய்யில் வறுத்து ஆட் பண்ணிக்கிற போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முந்திரியும் கிஸ்மிஸும் நான் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாயாசம் வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில். இது கொஞ்சம் ஆற ஆறும்போது இது வந்து கட்டியாக ஸ்டார்ட் ஆகும். அதனால இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும் போதே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு சின்ன லைக் போட்டுருங்க. மறக்காம இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தால் உங்களோட கமெண்ட்ஸ் என்கிட்ட மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much.